கண்டிப்பாக நான் சொன்னால் நம்பவே மாட்டீங்க. என் ஃபேஸை பார்த்துட்டு கண்டிப்பாக நம்புவீங்க. அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஏன்னா நம்ம எக்ஸலண்ட்டான ஒரு ரிசல்ட் வந்து இந்த க்ரீமில் கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதை எப்படி நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோம் அப்படின்றத நம்ம வீடியோக்குள்ள போய் பார்த்துட்டு வந்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
நாம் இது வரைக்கும் எதிர்பார்க்காத ஒரு ரிசல்ட் இந்த க்ரீமில் கிடச்சிருக்குங்க. எக்ஸலண்ட்டாக ரிசல்ட் கொடுத்துருக்கு. இதுக்கு நம்ம ஃபர்ஸ்ட் என்ன எடுத்திருக்கோம் இந்த க்ரீமை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு அப்படின்னா தேங்காய் தாங்க எடுத்திருக்கோம். நல்லா காஞ்ச தேங்காவாக நான் ஒரு ரெண்டு சில்லு தேங்காய் எடுத்திருக்கேன். அதை பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஒரு சின்ன பவுலில் சேர்த்துக்கலாம். அது கூட வந்து முக்கியமாக நம்ம ஆட் பண்ண போகிறது ரவை தாங்க, வெள்ளை ரவை. அந்த வெள்ளை ரவையை வந்து நம்ம ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இது கூடவே சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்துட்டு இதை வந்து நம்ம ஊற வைக்க போகிறோம். ஊற வைக்கிறதுக்கு நம்ம ரா மில்க் தான் எடுத்திருக்கோம். இந்த ரா மில்க்கை ஊற்றி நீங்கள் ஊற வச்சுக்கோங்க. ரா மில்க் தான் யூஸ் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. காய்ச்சின பாலாக இருந்தாலும் ஓகே, ஆனால் ஆறி இருக்கணும். அதை ஊற்றி இந்த மாதிரி ஊற வச்சுருங்க. ஒரு ஆஃப் அன் ஹவர் அல்லது ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஊற வச்சிங்கன்னா போதுமானது. இப்போ நான் வெறும் டுவெண்ட்டி மினிட்ஸ் மட்டும்தான் ஊற வச்சேன். அதுக்கே நல்லா வந்து ஊறிடுச்சு பாருங்கள். ரவை நமக்கு சீக்கிரம் ஊறிடும் இல்லையா? இப்போ நம்ம ஊறினதை அப்படி எல்லாத்தையுமே நம்ம இந்த மிக்சி ஜாரில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இது கூட தண்ணி மட்டும் சேர்த்துறாமல் இதை வந்து ப்ரிப்பேர் பண்ணுங்கள். இப்போ நம்ம இதை நல்லா ஃபைனாக அரைச்சி எடுக்க போகிறோம். தண்ணி சேர்த்துறாதீங்க. இப்போ இதை வந்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. அரைச்சதை நம்ம அப்படியே யூஸ் பண்ண முடியாது. பாருங்கள் எந்த அளவுக்கு நைஸாக அரைப்பட்டு வந்திருக்கு அப்படின்ட்டு. இதை வந்து நம்ம ஃபில்ட்ரு பண்ணி இதனுடைய மில்கை மட்டும் நம்ம தனியாக பிரித்து எடுத்துக்கலாம். உங்கள் ஃபேஸை நல்லா மாய்ச்சராக வச்சுக்கணும் நம்ம. அதனால தான் இதில் வந்து தேங்காய் வந்து ஆட் பண்ணியிருக்கோம். தேங்காய் ஆட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம ஸ்கின்னுக்கு அவ்வளோ நல்லதுங்க. டெய்லியும் ஒரு சில்லு தேங்காய் சாப்பிட்ருந்தா ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. அதுவும் பர்டிகுலராக பெண்கள். இப்போ நல்லா ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். நல்லா அழுத்தி எல்லாத்தையும் ஃபில்ட்ரு பண்ணோம்னா மில்க் மட்டும் நமக்கு தனியாக வந்துடும். சக்கைகள் தேவையில்லை, நம்ம தூக்கி போட்டுடலாம். நல்லா திக்கான மில்காக நமக்கு கிடைக்கும் இது. ஏன்னா ரவையும் தேங்காவும் ஆட் பண்ணியிருக்கிறனால நல்லா திக்காக நமக்கு வரும். இப்போ நம்ம ஃபுல்லாக ஃபில்ட்ரு பண்ணியாச்சு. இந்த சக்கைகளை நம்ம தூர போட்டுடலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு நமக்கு திக்காக மில்க்கு கிடச்சிருக்கு பாருங்களேன். இந்த மாதிரி தான் நமக்கு இருக்கணும். ரொம்ப தண்ணி சேர்த்துறாமல் அளவாக கரெக்டாக சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் வந்து ஒரு முக்கியமான ஒரு பொடி ஆட் பண்ண போகிறோம். இது என்ன அப்படின்னா உளுந்து மாவுங்க. ஆல்ரெடி நான் அரைச்சி வச்சுருக்கேன். லைட்டாக ஃப்ரை பண்ணிவிட்டு இந்த உளுந்தை வந்து வெள்ளை உளுந்து அரைச்சி பொடி பண்ணி வச்சுருக்கேன். அந்த பொடியை வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இது கூட ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் உளுந்து மாவு இல்லை, ஒரு சிலர்கிட்ட இருக்கும் ஒரு சிலர்கிட்ட இல்லாமல் இருக்கும் இல்லையா? அதனால் அவசரத்துக்கு நீங்கள் கடலை மாவு கூட இதில் தாராளமாக ஆட் பண்ணிக்கலாம். நான் இருக்கிறதுனால உளுந்து மாவை இது கூட சேர்த்துக்கிட்டேன். கட்டிகள்லாம் இல்லாமல் நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா கலந்தால் மட்டும்தான் கட்டிகள் இல்லாமல் இருக்கும் உங்களுக்கு.
உங்களுக்கு ரொம்ப கட்டியாக இருக்கிற மாதிரி இருந்தால் வடிகட்டி கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா சூப்பராக கட்டி இல்லாமல் ரெடி பண்ணியாச்சு. இப்போ அடுத்து வந்து இந்த மாதிரி ஒரு சின்ன பேன் எடுத்துக்கிறேன். அதில் வந்து நம்ம இது எல்லாத்தையுமே ஊற்றிடலாம். ஊற்றிட்டு நல்லா நம்ம இதை அடுப்பில் வச்சு ஹீட் பண்ண போகிறோம். அப்படி ஹீட் பண்ணும்பொழுது நமக்கு எப்படி இருக்கும் கன்சிஸ்டன்சி அப்படின்னா, நல்லா நமக்கு ஒரு திக்கான கன்சிஸ்டன்சியில் நமக்கு கிடைக்கும். பார்க்குறதுக்கு நல்லா ஒரு க்ரீமியாக இருக்கும், எக்ஸலண்ட்டாக இருக்கும். ரொம்ப ஈஸி இந்த க்ரீமை நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறது. அதேமாதிரி ரிசல்ட் உங்களுக்கு நூற்றுக்கு இரநூறு சதவீதம் கிடைக்குமா. அந்தளவுக்கு உங்கள் ஃபேஸை நல்லா ப்ரைட்டாக க்ளோவாக மாற்றி கொடுக்கும். உங்கள் ஸ்கின்னை சாஃப்டாக அப்படியே மாற்றி பார்க்குறதுக்கு வலுவலுவலுன்னு இருக்கும். அந்த மாதிரி இது வந்து ரிசல்ட் தரக்கூடிய ஒரு க்ரீம் தான் இது. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு, திக்காக மாறிடுச்சு பாருங்கள், நல்லா திக்காக வருது. இந்த மாதிரி ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை எடுத்து நம்ம கீழே வச்சு நல்லா ஆற வச்சிடணும். அதுக்கப்புறமேட்டு தான் நம்ம ரெடி பண்ணணும். இப்போ நல்லா ஆற வச்சாச்சு. இதை வந்து நான் ஒரு பவுலுக்கு சேஞ்ச் பண்ணிடுறேன். இப்போ இது கூட ஒரு சீக்ரெட் இன்க்ரீடியன்ட் நம்ம ஆட் பண்ண போகிறோம். அதுவும் ரொம்ப ரொம்ப ஈஸி தான். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு பொருளை தான் இதில் வந்து ஆட் பண்ண போகிறோம். இந்த அளவுக்கு நமக்கு க்ரீம் கிடச்சிருக்கு. இந்த க்ரீமை நீங்கள் நல்லா ஃப்ரிட்ஜில் வச்சு டுவெண்ட்டி டேஸ்க்கு தாராளமாக யூஸ் பண்ணலாங்க. இப்போ இதில் சேர்க்க போகிறது என்ன அப்படின்னா, இந்த மாதிரி கட்டியான தயிராக எடுத்துக்கோங்க. முடிஞ்சால் உங்களுக்கு ரொம்ப லிக்விடாக இருக்குது அப்படின்னு நல்லா வடிகட்டிட்டு யோகட்டாக நம்ம அதை பிரித்து எடுத்து அதுக்கப்புறமேட்டு இதில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா கலந்துருங்க. பார்க்குறதுக்கு எப்படி சொல்கிறது, அந்த மாதிரி ஒரு க்ரீமியான கன்சிஸ்டன்சியில் நமக்கு வந்துடும். எக்ஸலண்ட்டாக இருக்குங்க இதை ஃபேஸில் அப்ளை பண்ணுறதுக்கு. நம்ம ஃபேஸில் இருக்க கருமையை நீக்கி ஃபேஸை வந்து நல்ல ஒரு க்ளோவிங்காக மாற்றி தரக்கூடிய ஒரு க்ரீம் தான் இது. இன்ஸ்டண்ட்டாக உங்கள் ஃபேஸை வந்து நல்லா ப்ரைட்டாக மாற்றிடும். பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இதை நல்லா ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் நீங்கள் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டா போதுங்க. உங்களுக்கு டென் டேஸ் அல்லது டுவெண்ட்டி டேஸ் நீங்கள் வச்சு தாராளமாக யூஸ் பண்ணலாம். தயிர் யூஸ் பண்ணும்பொழுது ரொம்ப புளிச்ச தயிராக யூஸ் பண்ணாதீங்க, அளவாக மீடியமாக இருக்கணும். லைட்டாக புளிச்ச தயிராக இருந்தால் நீங்கள் இந்த மாதிரி ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சூப்பராக நமக்கு ரெடி ஆயிடுச்சு க்ரீம். இப்போ வாங்க இந்த க்ரீமை என்னோடய ஃபேஸில் நான் அப்ளை பண்ணிவிட்டு எப்படி எனக்கு ரிசல்ட் கிடச்சிருக்கு அப்படின்றதையும் உங்கள்கிட்ட நான் காட்டிடுறேன். இப்போ நம்ம எப்படி ஃபேஸில் அப்ளை பண்ணுறது அப்படின்றத பார்த்துட்டு வந்துடலாம்.
ஹாய் மக்களே, இன்றைக்கி நம்ம சூப்பரான ஒரு க்ரீம் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். உங்கள் ஃபேஸை வந்து ட்ரை ஆக்காமல் எப்பயுமே மாய்ஸ்சராக வச்சுக்கிற மாதிரி ஒரு சூப்பரான எக்ஸலண்ட்டான க்ரீம் தான் இன்றைக்கி நம்ம ப்ரிப்பேர் பண்ணிருக்கோம். இந்த க்ரீமை நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா உங்கள் ஃபேஸ் ட்ரையாகவே ஆகாது. ஒரு சிலர் சொல்கிறீங்க என் ஃபேஸ் வந்து ட்ரை ஆகுதுக்கா, அதுக்கு என்ன பண்ணுறது? உங்கள் ஃபேஸ் ட்ரை ஆனாலே பார்க்கறதுக்கு டார்க்காக மாறின மாதிரி இருக்கும், என்னமோ நம்ம கருப்பாக மாறின மாதிரியே ஒரு ஃபீல் இருக்கும். ஆனால் ஃபேஸ் வந்து கொஞ்சம் டார்க்காக தெரியற மாதிரி இருக்கும். அதனால உங்களுக்கு எந்த ஒரு ஃபேஸில் வந்து அலர்ஜியும் உண்டு பண்ணாத ஒரு எக்ஸலண்ட்டான க்ரீம் தான் இன்றைக்கி நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். இது வந்து நம்ம ஃபேஸை வந்து நல்லா மாய்ஸ்சராக வச்சுக்கும், பார்க்கறதுக்கு நல்லா ஷைனிங்காகவும் க்ளோவாகவும் இருக்கும். அந்த மாதிரி ஒரு க்ரீம் தான் இன்னைக்கு நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். எப்படி இருக்கு பாருங்க இந்த க்ரீம். நல்லா அடிச்சு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணணும் நீங்கள். இது கூட வந்து நம்ம கேர்ட் சேர்த்துருக்கோம். பாருங்க எப்படி இருக்குது.
இந்த க்ரீமை கண்டிப்பாக நீங்கள் டென் டேஸ் ஃப்ரிட்ஜில் வச்சு தாராளமாக யூஸ் பண்ணலாம். செம்ம ரிசல்ட் உங்களுக்கு கொடுக்கும். இப்போ இதை நான் என் ஃபேஸில் அப்ளை பண்ணிட்டு என் ஃபேஸ் எந்த அளவுக்கு க்ளோவாக மாறுது அப்படின்றதையும் நம்ம பார்த்துடலாம். இப்போ என் ஃபேஸ் பாருங்கள், ரொம்ப டார்க்காகவும் டல்லாகவும் இருக்குது. கொஞ்சம் அதாவது எப்படி சொல்கிறது, கொஞ்சம் பர்சனல் மேட்டர் கொஞ்சம். அதனால நிறைய பேர் வந்து ஷார்ட்ஸில் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, ப்ரௌனிக்கு என்னாச்சு, ப்ரௌனி எப்படி இருக்கான் அப்படின்ட்டு. கேட்க கேட்கும் பொழுது ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ஆனால் இந்த நேரம் ப்ரௌனி எங்கள் கூட இல்லைங்க. அவன் இறந்து இன்னையோட பதிமூணு நாள் ஆயிடுச்சு அவன் எங்களை விட்டு போய். மனசுக்கு ரொம்ப வேதனையான விஷயம். ஆனால் இவ்வளோ அக்கறையோட ஞாபகம் வச்சு கேட்கும்பொழுது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அவங்களுக்கெல்லாம் பெரிய பெரிய நன்றிகளை நான் சொல்லிக்கிறேன். யாருமே இந்த மாதிரிலாம் டாகெல்லாம் வாங்கி வளர்க்காதீங்க. ஏன் அப்படி சொல்றேன்னா, வளர்க்குறப்ப நமக்கு சந்தோஷமா இருக்கு. ஆனால் அது நம்மளோட பிரியும் பொழுது எவ்வளோ வேதனையா இருக்கு, தாங்கவே முடியாத கஷ்டங்க எங்களுக்கு. இன்னும் அதுல நம்ம மீண்டு வரவே இல்லை. அந்த நினப்பாவே இருக்கு. வீட்டுக்குள்ளார சும்மா நடந்து நம்ம இந்த பக்கம் போகும்போது கிராஸ் பண்ணும்போதெல்லாம் அவன் அந்த வால் ஆட்டிக்கிட்டு எங்கள் பின்னாடியே வர மாதிரியும் என்னை வந்து பார்க்க வர மாதிரியும் ரொம்ப எல்லாம் அடிக்கடி ஃபீல் ஃபீல் ஆகிட்டே இருக்கு மனசுக்கு. நான் காலையில எழுந்து கேட்டு திறக்கிறேன், அப்படி வந்து முன்னாடி நிற்கிற மாதிரி அப்படிலாம் எங்களுக்கு தோணுது. ரொம்ப எல்லாத்தோட இருக்கிறத விட என் கூட வந்து ரொம்ப நேரம் இருப்பான். என் கூட எப்பயுமே எனக்கு ஒரு ஆள் மாதிரி என் கூடவே இருப்பான். அதான் என்னால் ரொம்ப தாங்கவே முடியல. அவன் நினைப்பு இன்னும் என்னை விட்டு போகவே மாட்டேங்குது. இனிமேல் எந்த நாங்கள் டாகும் எதுவுமே வாங்கி வளர்க்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணி வச்சிருக்கோம். ஆனால் அப்பவும் நிஷாந்தும் டாக் வாங்கணும், இன்னொரு ப்ரௌனி நம்ம வளர்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக முடியவே முடியாதுன்னு நான் சொல்லிட்டேன். இந்த மாதிரி ஒரு இழப்புகளை நம்ம சந்திக்க முடியாது, இதுவே நம்ம கடைசியாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி வச்சிருக்கேன். கேட்க மாட்டேன்றானுங்க. இருந்தாலும் வாங்க விட மாட்டேங்க. நான் ப்ரௌனியோட ஞாபகமாகவே நாங்கள் எடுத்துகிட்டு போகிறோம். க்ரீம் வந்து நான் ஃபேஸில் அப்ளை பண்ணி காட்ட போகிறேன். நல்லா ஒரு பேக் மாதிரி நான் அப்ளை பண்ணிக்கிறேன். நீங்களும் எப்பயுமே இதை வந்து ஒரு பேக் மாதிரியே ஃபேஸில் நல்லா அப்ளை பண்ணிங்கன்னா ரிசல்ட் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அதுக்காக சொல்ல வரேன். தயிர் நம்ம அதில் சேர்த்துருக்கிறதுனால சீக்கிரம் நமக்கு கெட்டு போகாது. நீங்கள் தாராளமாக இதை வந்து ஆனால் ரெடி பண்ணிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிடணும் கண்டிப்பாக. நிறைய பேர் கேட்குறீங்க, ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணாமல் வெளியில் வச்சு யூஸ் பண்ணுற க்ரீம் ஏதாவது இருக்கா அப்படின்ட்டு. நான் வந்து கேரட் க்ரீம் வந்து நம்ம ரெடி பண்ணியிருந்தோம். அது வந்து வெளியில் வச்சு தாராளமாக யூஸ் பண்ணலாம். அந்த க்ரீமோட லிங்க் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். தேவையான போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதேமாதிரி நிறைய பேர் கமெண்ட் என்ன பண்ணுறீங்க, அக்கா நிறைய க்ரீம் போடுறீங்க, எந்த க்ரீம் நாங்கள் யூஸ் பண்ணுறது அப்படின்ட்டு. உங்களுக்கு எது செட் ஆகுதுன்னு பாருங்கள். அதை கண்டிப்பாக நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணுங்கள். நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும்.
இந்த க்ரீம் வந்து ஃபேஸுக்கு தான் அப்ளை பண்ணணும் அப்படின்லாம் கிடையாதுங்க. நீங்கள் நெக்குக்கு, ஹோல் பாடிக்குமே இதை வந்து ரெகுலராக நீங்கள் யூஸ் பண்ணலாம். நல்ல ரிசல்ட் இருக்கும். நல்லா உங்கள் ஃபேஸ் வந்து நல்லா பார்க்கறதுக்கு நல்லா மிளிரும்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி பல பல பலன்னு இருக்கும் பார்க்கறதுக்கு. அதே மாதிரி ட்ரை ஆகாத ஃபேஸ் வந்து ஒரு சிலருக்கு ட்ரை ஆயிடுச்சுன்னா ஃபேஸ்ல வந்து அரிப்பு கூட வரதுக்கு சான்சஸ் இருக்குது. முக்கியமாக இந்த க்ரீமை யூஸ் பண்ணுறதுனால உங்கள் ஃபேஸில் இருக்க ட்ரைனஸை குறைச்சி உங்கள் ஃபேஸை வந்து நல்லா பல பல பலன்னு அப்படியே பார்க்கறதுக்கு நல்லா ஷைனிங்காக அந்த மாதிரி இருக்கும். உங்கள் ஃபேஸ் நல்லா பிரைட்டாகவும் மாற்றி கொடுக்கும். கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணுங்க. உங்களுக்கு நிறைய பேத்துக்கு இந்த க்ரீம் வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு சிலருக்கு வந்து எந்த க்ரீம் போட்டாலும் யூஸ் பண்ணாலும் போட்டாலோ எனக்கு வந்து இது ஒத்துக்க மாட்டேங்குது அப்படின்லாம் நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறீங்க. அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு கண்டிப்பாக இந்த க்ரீம் வந்து எக்ஸலண்ட்டாக ஒர்க் அவுட் ஆகும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. நான் சொல்கிறேன் சொல்கிறேன் மீண்டும் மீண்டும் அதே சொல்கிறேன் நினைக்காதீங்க. ஏன்னா எனக்கு இந்த க்ரீம் வந்து ரொம்பவுமே ஹெல்ப் பண்ணியிருக்கு. நல்லாவே என் ஃபேஸில் செட் ஆகி எனக்கு நல்ல ஃபேஸை வந்து பிரைட்டன் பண்ணி கொடுத்துருக்கு. ரெகுலராக இந்த மாதிரிலாம் நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கறனால என் ஃபேஸ் நல்லா பிரைட்டாகவும் இருக்கு பார்க்கறதுக்கு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணணும். என்ன மாதிரி யாரும் ஃபீல் பண்ணக்கூடாது அப்படின்றதுனால தான் சொல்கிறேன். கண்டிப்பாக ஃபேஸ் வந்து டார்க்காக இருக்குது, நம்ம டார்க்காக இருக்கும் அப்படின்ட்டு யாருமே ஃபீல் பண்ணாதீங்க. தாராளமாக இந்த மாதிரி க்ரீம்ஸ்லாம் நீங்கள் யூஸ் பண்ணிட்டு வரும்போது உங்கள் ஃபேஸ் வந்து நல்லா பிரைட்டாக மாறிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ நம்ம ஃபுல்லாக அப்ளை பண்ணியாச்சு. ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் மட்டும் விட்டுட்டு ஃபேஸ் வந்து நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு மேலே விட்டோங்க. பாருங்க, ட்ரை ஆயிடுச்சுட்டு. இப்போ நான் என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னா மில்க் தாங்க எடுத்திருக்கேன். ரா மில்க் தான் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம ஃபேஸில் இந்த மில்க்கை தான் நம்ம அப்ளை பண்ண போகிறோம். ரொம்ப ட்ரை ஆயிடுச்சுல, அதனால நம்ம உளுந்து மாவுல நல்லா அப்படியே பிடிச்சிருக்கோம் ஃபேஸில். நல்லா அந்த மில்கை தொட்டு நம்ம மசாஜ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் பண்ணி பாருங்கள். இன்ஸ்டண்ட்டாக உங்கள் ஃபேஸ் எந்த அளவுக்கு பிரைட்டாக மாறுதுன்னு மட்டும் நீங்கள் பார்ப்பீங்க. செம்ம ரிசல்ட் கொடுக்கும். உங்கள் ஃபேஸ் நல்லா பிரைட்டாக மாறி இருக்கிறத சூப்பராக ஃபீல் பண்ணுவீங்க. உங்கள் ஃபேஸ் பாருங்கள், நம்ம இதில் சேர்த்துருக்க இன்க்ரீடியன்ட் செம்ம, ஆனால் நல்லா உங்களுக்கு ரிசல்ட் கொடுக்கும். நல்லா பல பல பலன்னு உங்கள் ஃபேஸ் மாறும். நல்லா நம்ம மசாஜ் பண்ணியாச்சு. பாருங்கள் எப்படின்னு பாருங்கள், ரிசல்ட் எப்படி எப்படி வந்திருக்கு அப்படின்ட்டு. இந்த ரிசல்ட்டை நீங்கள் பார்த்துட்டு இதேமாதிரி ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு ஓகேனா மட்டும் ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கும் கண்டிப்பாக இந்த மாதிரி ரிசல்ட் கிடைக்கும். பார்த்தீங்களா எப்படி இருக்குன்ட்டு? கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நான் ஃபேஸ் வந்து வாஷ் பண்ணிட்டு வந்துடுறேன்.
ஃபேஸ் நல்லா வாஷ் பண்ணிட்டேன். கண்டிப்பாக நான் சொல்கிறப்ப நீங்கள் நம்பவே மாட்டீங்க. இப்போ நம்புறீங்களா? இப்போ நம்புவீங்களா? எப்படி இருக்குது ஃபேஸ்ன்ட்டு? அப்படி தண்ணி ஊற்றணும்னா அப்படி ஓடி விழுதுங்க. அந்த மாதிரி அப்படியே ஷைனிங்காக க்ளோவாக எப்படி இருக்குது பாருங்க ஃபேஸ். கையில் தொட்டால் அவ்வளோ சாஃப்டாக ஸ்மூத்தாக இருக்குது. ஃபேஸ் எவ்வளோ பிரைட்டாக இருக்குது பாருங்க. இங்கே பாருங்க எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குன்ட்டு. செம்ம ரிசல்ட்டுங்க. இந்த மாதிரி நான் பார்த்ததே இல்லை. அதே மாதிரி இதை நீங்கள் யார் வேணாலும் யூஸ் பண்ணலாம். ஆண்கள் பெண்கள் எல்லாருமே யூஸ் பண்ணலாம். குழந்தைங்களுக்கு கூட சொல்ல போனால் இதை யூஸ் பண்ணலாம். எந்த விதமான சைடு எஃபெக்ட் பண்ணாது. நல்லா மாய்ச்சராக இருக்கும், ட்ரை ஆகாது. நிறைய பேருக்கு வந்து ஃபேஸ் வந்து ட்ரை ஆகிறதுனால ஏகப்பட்ட பிரச்சனைகள் வரும். அந்த பிரச்சனையெல்லாம் க்யூர் பண்ணிடும் இந்த க்ரீம். செம்ம சூப்பரான க்ரீம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த ரிசல்ட் உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்ட்டு அதையும் கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. என் ஃபேஸ் எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல பண்ணுங்க. Okay friends, thank you, see you, bye. Next ஒரு புதிய வீடியோ பார்க்கலாம்.